மழை வருது மழை வருது குடை கொண்டு வா, மானே உன் மாறாப்பிலே ஹோய் வந்து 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 வா, மன்னா உன் பேரன்பிலே மலை போல் நீ பொழிந்தாய் தேனே. மேற்கு தொடர்ச்சி மலை ஹெவி ரெயின் is come. மழை வருதா மழை பாட்டு. மழையே மழையே இளமை முழுதும் நனையும் வரையில் வா, சாரல் விழும் நேரம் தெய்வ மயக்கம், மலரின் தேனை எடுத்து காத்து கிடந்தேன் கால்கள் தடிக்க. அடுத்த பாட்டு. மழைக்கால மேகம் ஒன்று மணி ஊஞ்சல் ஆடியது, இதற்காகத்தானே என்று ஒரு ஜீவன் வாடியது, தனி காலம் சித்திர பெண்ணை பார்த்து தேடியது, ஒரு பாடல் பாடியது அதில் உடல் கூடியது. வீணையின் மெல்லிய ஜீவன் தொட்டனையில் மோகனராகம் வழி வளர்ந்தது வழி கலந்தது, எதை மறந்திடு எனக்கினி நான் காமன் பாடும் சங்கீதம் காலத்தில் சந்தோஷம் தடுத்தடன கொடி என படர்ந்தது. மழைக்கால மேகம் ஒன்று ஊஞ்சல்லாடியது, இதற்காகத்தானே அன்று ஒரு ஜீவன் வாடியது. அடுத்து வந்து மேகம் கருத்தாக்க மழை வரும். The cloud is very near and lightning thunder and only rain is come. மேகம் வந்து இப்படி எல்லாம் சேர்ந்து மின்னல் இடி இருந்தால் தான் மழை வரும். जो बादल रहते उसमें तो मिला के ऐसा लाइट आता है, उसका रोशनी आ जाता है, उसका आवाज़ आते थंडर टम टम देना तो बारिश होएगा, बारिश होता है ऐसा करेंगे तो மேகம் நான் வந்து க்ளவுட்ஸ்னால் மேகம், பாதல் சொல்லுவாங்க. மேகம் மேகங்கருக்கையில் புள்ள தெய்வம் குளிருதடி, அடியாத்த கடந்திடலாம் புள்ள செய்ய என்ன செய்வேன், அக்கறை சேர்ந்த பின்னே ஓர் அசைய சொல்லு மச்சான், என் விளக்கேற்றி வச்சு ஓ நெஞ்சத்தை சொல்லு மச்சான், அங்கருக்கையில் புள்ள தெய்வம் குளிருதடி, அதை கடந்திடலாம் புள்ள செய்ய என்ன செய்வேன். கலக்கு மறிக்கு வேலை வந்து மலை கழுத்தில ஏறிடுச்சு, மஞ்சமும் கொஞ்சம் மஞ்சமும் சத்தமும் கேட்டுடுச்சு, மங்கள சத்தமும் கேட்டுடுச்சு. எத்தனை நாள் இவ காத்திருந்தா, என்னென்ன கனவுகள் கண்டிருந்தா, மிச்சது நல்லபடி இந்த இந்திரா காந்தி சலம் உயிரோட்டங்களை सल्यूट अடிக்கும், सल्यूट करने का हमारे देश के लिए जीवन दिया हमारा इंदिरा हमें।
ஜான் ஜெலீலா சோல்லாம் உயிர், ஜான் சொல்லுவாங்க. ஜெலீலானா விழுந்த சோல். சோலையில குட்டி முல்லைப்பூ பூத்திருச்சு, முல்லைப்பூ வாசலில சேர்ந்திருக்கு.